அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம என்றும் நலமுடன் சேனலில் பார்க்க போகிற ஒரு ஹெல்த் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற வேண்டுமா இந்த பானங்களை தினமும் ஒரு டம்ளர் குடிங்க போதும் வாங்கினி கதை பற்றி பார்க்கலாம் நாம் தினமும் உண்ணும் உணவுகள் மற்றும் பல விஷயங்களால் உடலினுள் கழிவுகள் சேரும் இப்படி சேரும் கழிவுகளை அவ்வப்போது வெளியேற்றிவிட்டால் உடல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் ஆனால் இந்த கழிவுகளை வெளியேற்றாமல் அப்படியே விட்டுவிட்டால் அது நாளடைவில் உடலினுள் பல பிரச்சனைகளை வரவழைத்துவிடும் உடலினுள் உள்ள கழிவுகளை வெளியேற்ற சிறந்த ஒரு சில டிடாக்ஸ் பானங்கள் பருகுவதுதான் நல்லது அதுவும் இந்த வகையான பானங்களை காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் டீ காஃபிக்கு பதிலாக குடிக்க வேண்டும் இப்படி குடிக்கும் போது அது உடலில் உள்ள நச்சுக்களை திறம்பட வெளியேற்றும் அதோடு இந்த வகையான பானங்கள் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் மற்றும் நாள் முழுவதுமே சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு பானங்களை தான் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா இந்த வீடியோவில் உங்களுக்கானது இருக்கிறது ஏனெனில் இப்போது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் மற்றும் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து எடையை குறைக்க உதவி புரியும் இந்த அற்புத பானங்கள் பற்றி தான் சொல்லப்போகிறேன் அதில் உங்களுக்கு பிடித்ததை தேர்ந்தெடுத்து தினமும் குடித்து வாருங்கள் முதலில் சீரக நீர் பெரும்பாலானோர் சீரக நீரை தினமும் வழக்கமாக குடித்து வருகிறார்கள் சீரக நீரை சாதாரண நீருக்கு பதிலாக குடிப்பது நல்லதுதான் ஆனால் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற வேண்டுமானால் இரவு நேரத்தில் சீரகத்தை நீரில் ஊற வைத்து மறுநாள் காலை அதை கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி அந்த நீரில் சிறிது எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும் அடுத்ததாக நெல்லிக்காய் அதாவது நெல்லிக்காய் நீர் உடலின் மூளை முடுக்குகளில் தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேற்ற வேண்டுமானால் அதற்கு நெல்லிக்காய் உதவும் அதற்கு ஒரு பாத்திரத்தில் இரண்டு ஸ்பூன் நெல்லிக்காய் ஜூஸ் மற்றும் கற்றாழை ஜூஸை எடுத்து அதனுடன் சிறிது ஆப்பிள் சீடர் வினிகர் மற்றும் சிறிது தேன் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும் பின்பு அந்த நீரை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும் அடுத்ததாக வெந்தய நீர் வெந்தயம் ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டது இது உடலை சமநிலையில் பராமரிக்க பெரிதும் உதவுகிறது இப்படிப்பட்ட வெந்தயத்தை இரவு தூங்கும் முன் நீரில் ஊற வைத்து மறுநாள் காலை அந்த நீருடன் வெந்தயத்தையுமே சாப்பிட வேண்டும் இதனால் உடலில் உள்ள கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு உடல் சுத்தமாக இருக்கும் அடுத்ததாக லெமன் ஜூஸ் எலுமிச்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாகவே உள்ளன இவை உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற பெரிதும் உதவுகின்றன அதற்கு இந்த எலுமிச்சையை வெது வெதுப்பான நீரில் பிழிந்து காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும் வேண்டுமானால் இதில் சுவைக்கேற்ப தேன் சேர்த்து கலந்து கொள்ளலாம் அடுத்ததாக பட்டை நீர் இந்த பட்டை உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவும் அற்புதமான பொருள் இது உடலில் உள்ள கொழுப்புக்களை கரைக்க பெரிதும் உதவுகிறது அதற்கு இந்த பட்டையை இரண்டு துண்டு எடுத்து நீரில் போட்டு மிதமான தீயில் வைத்து கொதிக்க வைத்து இறக்கி அந்த நீரில் சிறிது எலுமிச்சை சாற்றினை பிழிந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும் வியூவர்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள் நன்றி